Welcome to Face Mask. இதற்கான யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கு உறுதின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா ஓபிஎஸ் தோத்தா மோடியே தோத்த மாதிரின்ற ஒரு பிம்பத்தை பார்த்தீங்கன்னா அங்கே கிரியேட் பண்ணிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அங்கே ஜெயிப்பாரான்னு சொல்லிட்டு அவருக்கே தெரியாது. ஆனால் ஓபிஎஸ் தோத்துறணும்னு சொல்கிறதுக்காண்டி பார்த்தீங்கன்னா நிறைய ஓபிஎஸ் வந்து களம் இறக்க வச்சார். ஆனால் திமுக அங்கே ஜெயித்தாலும் பரவான்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்துட்டார். ஆனால் இப்போ திமுகவுக்கும் சிக்கல். இப்போ ஏனி சின்னத்தில் நிற்கிறார்ல நவாஸ்கனி, அவருக்கு ஒரு ஃபண்டு வருது போது. அந்த ஃபண்டு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்க ஒரு பிரபல காலேஜிலேருந்து தான் வரப்போகுது. அந்த காலேஜ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஃபண்டு போகிறத முன்கூட்டியே டெல்லி தெரிஞ்சுக்கிட்டு, அந்த காலேஜ் மேலே ஏற்கனவே ஒரு வழக்கு இருக்குது, இடி வழக்கு. ஸோ அந்த இடி வழக்கை நாங்கள் தூசி தட்டி எடுத்துருவோம், ஃபண்டை கொடுக்கக்கூடாதுன்ற மாதிரி நெருக்கடி கொடுத்துட்டாங்க. இதுதான் ஓபிஎஸ்க்கு ஒரு சாதகம்ன்றாங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்து ஓபிஎஸ்ஸை ஜெயிக்க வைக்கணும்னு சொல்கிறதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. ஏன்னா பாஜகவோட கூட்டணி வச்சுருக்காங்க. அங்கே ஓபிஎஸ் தோத்தலா தோத்தா மோடியே தோத்த மாதிரி ஒரு பிம்பம் ஏற்பட்டுரும் சொல்கிறதுக்காண்டி பார்த்தீங்கன்னா வேகமாக பாஜகவினர் இப்போ வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.